வணக்கம், seetha's pages. நான் இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள் மூணு படங்கள் தொடர்ந்து பார்த்தேன். இந்த படம் ஆம்பா மாலில் பார்த்தேன் நான். ஸோ இதை வந்து மெட்ராஸ் மேட்டினி, இதை வந்து உங்களுக்கு நான் பரிந்துரைக்கிறேன். இது என்ன அப்படின்றது ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். இந்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்யராஜ் சார் வந்து ஒரு ரைட்டர். அவர் வந்து விதவிதமான கதைகள் எழுதுறாரு. பூமர்னு சொல்லிட்டு போகிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டு சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த மாதிரிலாம் லேட்டஸ்ட்டாக எல்லாம் டெக்னாலஜி தெரிஞ்சு அப்படிலாம் எழுதுறாரு. அதை வந்து ஒரு கல்யாணமாகாத தனியாக இருக்கிற ஒரு வயதான மனிதர் தான் அவர். அப்போ அவர் வந்து அந்த இடத்துல இருக்கிற ஒரு மலையாள ஒரு பெண் ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நாலேஜபிளாக இருக்காங்கன்றதுனால அவங்கக்கிட்ட கொடுத்து படிக்க சொல்கிறாரு. ஸோ அவங்க வந்து படிச்சுட்டு நல்லாவே இல்லை சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி எழுதுங்க சார், நான் எங்கே போய் யாரை போய் தேடுறது அப்படின்னா அங்கே ஒரு பெருக்கிறவர் இருப்பார், அவரை காமிச்சு அவரை கேளுங்க சார், அவர் கதை இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க எனக்கு வேலை இருக்குன்னு போயிடுவாங்க. அப்போ இவர் வந்து அந்த ஆளை கூப்பிட்டு வச்சுட்டு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பார். அந்த பதிலே வந்து நமக்கு பயங்கர ஹியூமரஸாக இருக்கும். அதுக்கப்புறமா அவரை பிடிச்சிக்கிட்டே வந்து ஒரு டாஸ்மாக் கடைக்கு போவார். போய் அங்கே தான் நம்ம படத்தினுடைய ஹீரோ காளி வெங்கட்டை அங்கே பார்க்குறாரு. அங்கே பார்த்துட்டு அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அவருடைய கதையை தான் இவர் சொல்கிறது தான் நமக்கு சொல்லப்படுது. அதே மாதிரி இவர் சொல்கிறாருன்றதுனாலேயே நம்ம வந்து ரொம்ப போர் அடிப்பாரோ அப்படின்றது நினைக்க வேண்டாம். அங்கங்கே ஒரு சின்ன லீடு, அடுத்த ஒரு சீனுக்கான ஒரு லீட் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறாரு. பெருசாக எலாபரேட்டாலாம் ஒன்றும் இல்லை, ஒரு லீட் மாதிரி தான் கொடுக்குறாரு. அதனால அது ஒன்றும் நமக்கு பெரிய ஜாரிங்கெல்லாம் தெரியல. ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் நடித்தவங்க அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா அவர் சத்யராஜ் நடிச்சிருக்காரு, காளி வெங்கட் நடிச்சிருக்காரு, ரோஷினி ஹரிப்பிரியன் இவங்க வந்து டாட்டராக நடிச்சிருக்காங்க. தீபு அப்படின்னு சொல்லிட்டு தீபா அப்படின்ற ஒரு ரோலில் அவங்க டாட்டராக நடிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க மனைவி Kamalam, Shelly Nallukumar, George Mariyan. George Mariyan எப்பவும் நமக்கு தெரியும், அவரே சிரிக்காத நம்மளெல்லாம் ரொம்ப சிரிக்கிற வைக்கிற ஒரு மனிதர். அவரும் ரொம்ப நல்ல ஒரு ரோல் தான் பண்ணியிருக்காரு. சுனில் சுகாதா, விஸ்வா அப்படின்ற ஒரு பையனாக நடிச்சிருக்காரு. ஸோ இதில் இன்னும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது. அவங்க கீதா கைலாசம் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நிறைய படங்களில் நம்ம பார்த்துட்டோம், எல்லா ரோல்ஸும் பண்ணுவாங்க. அம்மா ரோலு, என்ன ரோல் வேணும்னாலும் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு அரசியல்வாதி பச்சோந்தி பிரேமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இது வந்து ஒரு ஹியூமர் கலந்த ஒரு கதாபாத்திரம். ரொம்ப சீரியஸாக ஒரு அரசியல்வாதி மாதிரி இருக்கணும், ஆனால் ஒரு ஹியூமர் கலந்த கதாபாத்திரம் கதாபாத்திரம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப செட்டிலாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ராமர், விஜய் டிவி ராமர் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக பண்ணியிருந்தார், அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்.
Archana anchor Archana Vijay T V அவங்களுக்கு வந்து ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் ரோல், அதுவும் ரொம்ப நல்ல ரோல். டெக்னீஷியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் கார்த்திகேயன் மணி, இவர் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. எல்லா கேரக்டரும் ரொம்ப அழகாக ஸ்டடி பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு கேரக்டரையும் நல்லா வடிவமைச்சிருக்காரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. சினிமாட்டோகிராஃபி பார்த்திங்கன்னா ஆனந்த் ஜிகே அப்படின்றவர் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. அதேமாதிரி மியூசிக் வந்து பாலசாரங்கன் போட்டிருந்தாங்க. அவருமே ஒரு ஜாரிங்காக எங்கேயும் மியூசிக் இல்லை, கதையோட்டத்தோடு தான் போகுது அது. எடிட்டர் சதீஷ்குமார் சமஸ்கி அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இங்கே நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி ட்ரெண்டு பார்த்திங்கன்னா இந்த நான் லீனியர் வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு. அது ரொம்ப இந்த வழக்கெண் மாதிரி படங்களுக்கு வந்து அது ரொம்ப அவசியமாக இருந்தது. அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது அந்த டைமில். அது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அது மாதிரி சில படங்கள் வெற்றி அடைஞ்ச உடனே நிறைய பேர் நான் லீனியருக்கு போயிட்டாங்க. ஸோ அது சில படங்களில் என்ன ஆயிடுச்சுன்னா, கதையை புரியலன்னு ஜனங்க சொல்கிற அளவுக்கு ஒரு நான் லீனியர் ஆயிடுச்சு. இந்த படமும் கொஞ்சம் நான் லீனியர் தான். அது வந்து இவர் பேசுறதுனால நம்ம வந்து ரொம்ப நீட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இவரும் எடிட்டரும் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணலை, கரெக்டாக தான் எடுத்துகிட்டு போயிருக்காரு. இது இந்த படத்தில் நான் வந்து முதல்ல சொல்லணும்னு நினச்சேன்னா, இதில் வந்து பெண்ணியம் பற்றி, பணம் பற்றி, ஜாதி பற்றி இதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் எப்படின்னு சொன்னால் அப்படியே போட்டு திணிக்கலை, அந்த கதையோட்டத்திலேயே அப்படியே சட்டிலாக போயிட்டுருக்குது, அண்டர்லைங்காக தான் போயிட்டுருக்கே தவிர இதை வந்து அழுத்தி எங்கேயும் போய் ஜாரிங்காக அவங்க சொல்லவே இல்லை. அதுதான் ரொம்ப வெற்றின்னு நான் நினைக்கிறேன். அது அந்த கதை போக்கில் போயிட்டு அது வந்து கொடுக்குற இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது செகண்ட் வந்து இந்த படம் ஃபுல்லாக வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வச்சுருக்கிறாங்க. பெரிய ஒரு சீரியஸ் சீனாக இருந்தாலும் கூட அதில் ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குது. அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததாக எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்காக நான் இந்த படத்தில் ஃபீல் பண்ணது என்னென்னா, காளி வெங்கட் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். அவர் தன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணையும் பையனையும் படிக்க வைக்கிறாரு. அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் எப்படி வந்தார், எப்படி இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சார், இந்த கஷ்டங்கள்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப தெரியாமல் தான் வச்சுருக்காரு. ஆனால் அந்த ரெண்டு குழந்தைங்களும் பையனாகட்டும் பெண்ணாகட்டும் வேறு வேறு சந்தர்ப்பத்தில் வேறு வேறு ஆள்கிட்டேருந்து அவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருது. அப்பா மேலே ரொம்ப ஒரு பெரிய மரியாதை வருது. அது வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தார். அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய இருக்குது, பட் நான் ரெண்டு சொல்கிறேன் நான். அடுத்தது வந்து இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் ஒரு பெண் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா அந்த பெண் வந்து எப்படி தன்னை தயார்படுத்திக்கணும், தான் எதெல்லாம் எதிர்பார்க்கலாம், எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு அர்ச்சனா மூலமாக அவங்க ஜூனியர்கிட்ட அவங்க பேசுகிற மாதிரி வச்சுருப்பார். அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நான் சொன்னது. இங்கே வந்து இந்த பெண்ணியமெல்லாம் இவர் அண்டர்லைங்காக கொண்டு போயிருக்கிறதுல இதுவும் ஒன்று. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதில் அவர் கொடுத்துருக்கிற மெசேஜ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றது நான் சொல்லணும். நான் படம் பார்க்கும்போது ஒரு ஒரு ஐம்பது பேர் தான் இருந்தாங்க தியேட்டருக்குள்ளே வந்து ஒரு ஐம்பது பேர் வந்திருந்தாங்க. ஆனால் அந்த ஐம்பது பேரும் பார்த்திங்கன்னா டைரக்டர் எங்கே வந்து ஹியூமர்னு நினச்சிட்டு பண்ணியிருக்கிறாரோ அங்கெல்லாம் நல்லா வாய் விட்டு சிரிக்கிறாங்க. லேடிஸ், ஜென்ட்ஸ், எல்லா குழந்தைங்க எல்லாமே வாய் விட்டு தான் சிரித்தாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னல் சீன். அந்த எமோஷ்னல் சீன்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கண்ணை தொடச்சிக்கிறத நான் பார்த்தேன். ஸோ என்னை பொறுத்தவரையில் நீங்கள் பயங்கரமாக பணம் கொட்டி எடுத்து ச்சே படமாடா எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஜனங்க வெளியில் போகிறத விட இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு அழுதுட்டு அமைதியாக போகிறதோ இல்லை பார்த்து ரசித்து சிரிச்சுக்கிட்டு கலாட்டா பண்ணிட்டு போகிறதோ இதுதான் வெற்றி. இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம மனசில் என்றைக்கும் நிற்கும். இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும் அப்படின்றது தான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ஜாலியான படம். இது வந்து ஒரு கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு கருத்து சொல்கிற படம்லாம் இல்லை. குடும்பத்தோட, குழந்தையோட, யங்ஸ்டர்ஸு, பெரியவங்க யார் வேணும்னாலும் உட்காந்து ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. எல்லோரும் தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வாரத்தினுடைய திரைப்பட பரிந்துரை மெட்ராஸ் மேட்டினி. கட்டாயமாக போய் பாருங்கள், எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.